பட்டு, என்ன கோவம் அம்மா மேல உனக்கு? அப்படி கோவமாம்மா? மூக்கெல்லாம் கீறி வச்சுன்னு வந்துக்கிறீங்களா? எங்கே போயிட்டு? இங்கே வாங்க, எங்கே போறீங்க? எங்கே போயிட்டு மூக்கெல்லாம் கீறின்னு வந்திருக்கீங்க? ஆ பட்டு, எங்கே போய் சண்டை போட்டு வந்தீங்க? மூக்குல புண்ணாமா பாப்பாக்கு? அப்படியாம்மா? கோவமா அம்மா கூட பேச மாட்டீங்களா நீங்க? ஏன், என்ன கோவம்? காலையிலே உனக்கு கொடுத்தேன்ல, உனக்கு பாப்பா குட்டிக்கு அழுகி அழுகி பாப்பா குட்டிக்கு கொடுத்தேன் இல்லைம்மா நான் அம்மா? ஆ? பட்டை, என்னம்மா உனக்கு அப்படி ஒரு கோபமாம்மா பாப்பா பிள்ளைகளுக்கு? பேச மாட்டீங்களா அம்மா கூட? ஐயோ, சரி, அப்ப கா கா சொல்லு. கா கா. பட்டு, என்ன பண்றீங்க? ஏ அப்போ பாரு, காலை சொரியறது கையை சொரியறதே வேலை பட்டுக்கு. ஐயே, பிள்ளைய பத்தியா அதுக்கு? பட்டு, ஐயோ, அப்படி உம்முன்னு போறீங்க, பேச மாட்டீங்களாக்கும்? அம்மா கூட அப்படி ஒரு கோவமாக்கும். பட்டு, எங்கே போறீங்கம்மா? பட்டு, டே பட்டு, வாமா. பட்டு, அம்மா பாய் போறேன். பட்டு, எங்க பட்டு காணோம்? அங்க இருக்கிறியாம்மா நீ? எங்க பட்டு காணோம்? எங்க பட்டு காணுமேம்மா? ஏன் பட்டு காணுமேம்மா? எங்க போனாங்கம்மா பிள்ளைங்க? அங்க போனீங்க நீங்க ஜில்கி ஜில்கி பிள்ளைங்கன்னு. அப்படி ஒரு கோவமா பிள்ளைக்கு, பேசக்கூடாது கோவமாமா. ஐயோ, பேசாட்டி போ, நான் உன் கூட கா பாய். பட்டு பாய். பட்டு, என்னம்மா நீ பேச மாட்டேன்றீங்கம்மா? அம்மாக்கு அழுகழுகையா வருதும்மா, அம்மாக்கு அழுகழுகையா வருதும்மா. நீங்க இப்படி இப்படி பண்ணிடுதெல்லாம் அம்மாக்கு அழுகழுகையா வருதும்மா. அம்மா கிட்ட பக்காம நீங்க அங்க போய் பச்சுக்கினீங்கம்மா கோவமா. பாய்மா.